Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு பொட்டுக்கடலை தட்டைங்க ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். நம்ம பண்டிகைக்கு இல்லாமல் வீட்லேயும் ஸ்நாக்ஸாகவும் சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு ஒரு 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேங்க. இது ஒரு கிண்ணம் அளவு கூட நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா நைஸாக தான் இருக்குது. இதை நல்லா நம்ம ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் சலிச்சு எடுத்துக்க போகிறோங்க. இப்போ கெடாயை நல்லா சூடேற்றிட்டு ஸ்டவ்வை நல்லா கெடாய் காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா நம்ம கைவிடாமல் கொஞ்சம் கிளறணும், லேசாகணும். மாவு வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டு நம்ம கிளறும் போதே பார்த்திங்கன்னா கனமாக இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் லேசாகிற வரைக்கும் வறுக்கணும். அது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ உடச்ச கடலையிலே பார்த்திங்கன்னா முழு கடலை இருக்குது. இப்போ நான் அதை எடுத்திருக்கேன். இதை இப்போது நம்ம ஒரு கப்பு மாவுக்கு 1/4 கப்பு கடலை மாவு உடச்ச கடலை எடுத்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வறுத்து வச்ச பச்சரிசி மாவோட இதையும் ஒன்றா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு ஒன்றா ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ கொஞ்சம் லேசாக நல்லா சூடு ஆறிடுச்சு. ஆறின பிறகு இதை இப்போ சலிக்க போகிறோம். இப்போ லேசாக அதில் குருணையெல்லாம் இருந்தால் வந்துடும். அந்த மாதிரி இருக்கும்போது குருணையோடு போட்டோம்னாக்கா தட்டை வந்து வெடிக்கும், ஒன்றும் சேர்ந்து வராது. இப்போ இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பூண்டு ஒரு 6லேருந்து 8 பல் இருக்குங்க. அதை நல்லா தோல் எடுத்துட்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை அரைச்சி போடாதீங்க, இந்த மாதிரி தட்டியே யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது ஒரு பக்கம் கிணத்துல எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நேரம் வடியை வெட்டி ட்ரையாக எடுத்து வச்சிடலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் திருவி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம பொடியாக கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி திருவி எடுக்கும்போது மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ கெடாயில் ஒரு 6 ஸ்பூன்லேருந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடேறினதும் கெடாயை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா சேர்க்கலாங்க. இப்போ கருவேப்பிலை, பூண்டு தட்டின நம்ம தட்டி வச்சது, மிளகு 1 டீஸ்பூன், பெருங்காயப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், உப்பு அந்த மாவுக்கு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃபில் தாங்க இருக்குது. இதோட மாவையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுறலாங்க. அந்த எண்ணெய் இருக்கிற சூட்லேயே வந்து அப்படியே மாவு எல்லாத்தையும் ஒன்றா பெசரி விடுங்க.
நல்லா கலந்து விட்டுருங்க. ஓரளவு கொஞ்சம் சூடு ஆறட்டும். நம்ம கை வச்சு கிளற அளவுக்கு வரணும். இப்போ இந்த மாவு நல்லா எண்ணெயில் பெரட்டிட்டு இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணுங்க மாவு. அது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். தட்டை கொஞ்சம் நல்லா பொறு பொறுன்னு வரும். இது பாருங்கள், இப்படி நம்ம பிடிச்சி இப்படி கையில் பிடிச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் இறுக்கி அப்படியே உதிரணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நல்லா மாவு ஆறுனதுக்கு பிறகு நம்ம தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணையணும். இப்போ இதோட உடச்சக்கல்ல கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 கப்பு. அதையும் ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ நல்ல மாவு ஆறிடுச்சு. இப்போ தண்ணி தேவைக்கு தெளித்து தெளித்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அழுத்தி பிணைஞ்சு கொடுக்கலாங்க. இனிப்பு சீடை உப்பு சீடையும் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேங்க. இப்போ மாவை வந்து நல்லா அழுத்தி பிணைஞ்சிக்கலாம். அப்போ தான் வந்து தட்டை விரிசல் இல்லாமல் வரும். இப்போ நல்லா உருட்டிட்டு இதுக்கு மேற்கொண்டு எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. அப்படியே நமக்கு தேவையான சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு பிணைஞ்சிட்டோம். நமக்கு என்ன சைஸ் தேவையோ, சின்னதோ பெருசோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். கையில் எதுவுமே எண்ணெயெல்லாம் தடவலை, கையில் மாவும் ஒட்டவும் ஒட்டாதுங்க. இப்போ கையிலையே இப்படி அழகாக தட்டி போட்டுடலாங்க. இதுக்கு இலையோ பேப்பர் எதுவும் தேவையே இல்லை. ஏன்னா ஒட்டெல்லாம் செய்யாது. நல்லா ஈஸியாகவே அப்படியே எடுத்து போடுற மாதிரி தான் வரும். நமக்கு என்ன சைஸ் தேவை, ரொம்பவும் வந்து கனமாக போடாதீங்க. ஓரளவு கொஞ்சம் இந்த மாதிரி சைஸில் இருக்கணும். ரொம்பவும் மெல்லிசாவும் தட்டிடாதீங்க. இப்போ எண்ணெயை நான் நல்லா காய வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஸ்டவ்வை வந்து சிம்லே வச்சுக்கோங்க. சிம்லைக்கும் மீடியத்துக்கும் கொஞ்சம் நடுவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மிதமான சூட்லேயே தான் வந்து தட்டை வேகணும். அப்போ தான் வந்து நல்லா பொறு பொறுன்னு வரும். இப்போ இது ஒன்று வெந்து லேசாக நிறம் மாறினது அப்படியே திருப்பி விட்டுட்டு அடுத்தடுத்து போட்டுக்கலாம். மேல் அப்படியே நம்ம வேக வேக வந்து ஒரு ஒரு தட்டையாக செவந்தோன்னா அப்படி அப்படியே எடுத்துடலாங்க. இப்போ இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட போட அடுத்தடுத்து செவந்துடுதா அடுத்து எடுத்துகிட்டு திருப்பி அதிலேயே வந்து இன்னொரு தட்டைகளை வந்து அப்படியே சேர்த்து சேர்த்துட்டே வரலாம். ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்குனா போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம். கிருஷ்ண ஜெயந்திக்கு பலகாரமும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.